வாசலுக்கு வணக்கம். ஏற்கனவே கேட்டிருந்தாங்கப்பா, ரொம்ப வியர்வை நாற்றமாக இருக்குங்கம்மா, அதுக்கு என்ன செய்யலாம், ஏதாச்சும் மருந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாட்டு மருந்து அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வாழைப்பழத்தில் வந்து இந்த மாதிரி பால் சாம்பிராணியை பவுட்ரு மாதிரி பேஸ்ட் பவுட்ரு மாதிரி ஆக்கி அதை வந்து உள்ளே போட்டு ஒரு மூணு நாளைக்கு சாப்பிடணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது எப்படி செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் போடுங்க, எங்களுக்கு வீடியோ போட்டு காமிங்கம்மா சொல்லியிருந்தாங்க. இப்போ அதைத்தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது பாருங்கள், இது கோயில் வாசலில் இருக்கிற பால் சாம்பிராணி இப்படி தான் இருக்கும். இது ஒரிஜினல் பால் சாம்பிராணி. இந்த மாதிரி வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு அதாவது ஒரு சின்ன வில்லை, இந்த இவ்வளோ தான் குட்டியாக ஒரு இன்ச்சு நீளத்துக்கு அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பவுடரை நுணுக்கிடணும். நல்லா ஃபேஸ் பவுடர் மாதிரி இன்னும் நல்லா நைஸாகவே நுணுக்கணும். நான் லேசாக தான் நுணுக்கியிருக்கேன். நல்லா நைஸாக நுணுக்கிருங்க. நுணுக்கிட்டு இந்த இருக்குங்க, இது நாட்டு வாழைப்பழம். இது ஒரிஜினல் நாட்டு வாழைப்பழம். இது எப்படி ஒரிஜினல் நாட்டு பழம்னா, இப்படி நம்ம காம்பை பிக்கும் போது இப்போ உள்ளுக்க நார் நல்லா வரும். இந்த பாருங்க, இப்படி நார் பொருள் இதில் நல்லா நிறைய இருக்கணும். அதே மாதிரி இதுலேயும் நார் நிறைய இருக்கும். சில பழங்களில் வந்து நாரே இருக்காது, அது வந்து நல்ல பழம் கிடையாது. இப்படி இதை உரிச்சுக்கணும்ப்பா. இதை உரிச்சுக்கிட்டு இந்த இருக்கு பாருங்க, இது வந்து புட்டு கம்பி இல்லைன்னா சினுக்குரு குச்சி அந்த மாதிரி எடுத்துங்க. இதை வந்து நாட்டு பழத்தில் இப்படி நல்லா உள்ளே விடணும். உள்ளே விட்டு இந்த பழத்தை இப்படி குடையணும்ப்பா. பாருங்க, இது ஓட்டையாக்கணும். இப்படியே ஓட்டையாயிரும். இப்படி ஓட்டையானோடனையும் பொறுமையாக இந்த பவுடர் இருக்குது பாருங்க, இந்த பவுடரை இதுக்குள்ளே இப்படி போடணும். ஏன்னா பால் சாம்பிராணி பிள்ளைய வந்து அப்படியே வாயில் போட்டு சாப்பிட மாட்டாங்க. நம்ம பிள்ளைய புதுசாக கொடுக்கறனால ஒரு மாதிரி அவங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. இதை என்ன செய்யணும், லைட்டாக அப்படி போட்டு இப்படி குத்தி விட்டணும். இப்படி அசைச்சாவே கொஞ்சம் தொலை பெருசாயிரும். அதை என்ன செய்யணும், நம்ம கொஞ்சம் பொறுமையாக இது இப்படி லைட்டாக அப்படி தூவணும்னா உள்ளே போயிடும். இப்படி போயிட்டு நல்லா ஒரு ஒரு ரெண்டு மூக்குப்பொடி அளவுக்கு இல்லைன்னா மூணு மூக்குப்பொடியில் வந்து அந்த பிஞ்சில் வந்து ஒரு மூணு நாலு பொடி அப்படி வர மாதிரி உள்ளே போட்டு இதை நல்லா குத்தி விட்டணும். இப்படி நல்லா குத்தி விட்டு, இது ஏன் வாழைப்பழத்தில் சாப்பிட்றோம்னா, இந்த சாம்பிராணியை வாழைப்பழத்தில் வச்சு சாப்பிட்றனால தான் அந்த நம்மளுக்கு மருத்துவ பயன் கிடைக்குன்னு எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அதுக்கு பிறகு இதை வந்து நல்லா அப்படி மூடி விட்டுறணும். இப்படி மூடி விட்டு விட்டு அப்படியே நம்ம சாப்பிட்டோம் தான். ஒவ்வொரு கடியாக கடிச்சு சாப்பிட வேண்டியது. காலையில் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணு நாளைக்கு இதை சாப்பிட்டா போதும்ப்பா. இந்த மருந்து நான் சாப்பிட்ணும். எந்த மருந்து சாப்பிட்டாலும்ப்பா இப்போ இதை சாப்பிடணுமா, உமட்டுதே எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. மருந்து நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதுன்னா அதை வந்து நம்ம வந்து ஆரோக்கியமான விஷயமா எடுத்துக்கிட்டு அதை சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து நம்மளை ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் நான் அந்த மருந்தோட பயன்பாடு நம்மளுக்கு முழுசாக நம்மளுக்கு கிடைக்கும். அப்படிங்களா? இந்த மாதிரி இந்த சாம்பிராணி வந்து கோயில் வாசலில் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆனால் இப்போ வந்து பரவலாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் கிடைக்குதுப்பா. அதனால் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் வாங்கிக்கலாம்.
வியர்வை நாற்றம் போகணும் அப்படிங்கிறனால தான் இதை நான் சொல்லியிருக்கேன். இதை வந்து சாப்பிட்றது ஒரு பகுதி. இன்னும் என்ன சொல்லியிருக்கேன் நான், வியர்வை நாற்றம் போகிறதுக்கு ஒரு சேனலே நான் போட்டு இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் நான். அதான் இதை வந்து ஆம்பளை பிள்ளையும் சாப்பிடலாம், பொம்பளை பிள்ளையும் சாப்பிடலாம். இது ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. இது சீக்கிரம் ஜீரணமாயிரும். வாழைப்பழத்தில் வச்சு ஏன் சாப்பிட்றோம்னா ஜீரணமாகும் அதுங்கிற ஒரே காரணத்துக்கு உடம்பு இல்லாமல் அந்த மருத்துவம் வந்து இந்த வாழைப்பழத்தோடு சாம்பிராணி சேரும்போது அந்த மருத்துவ குணம் நம்மளுக்கு கரெக்டாக உடம்புல கிடைக்கும், வியர்வை நாற்றம் போகும் அப்படின்னு பெரியவங்க சொன்னதுனால தான் நான் இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதை பார்த்து பயனடைங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.